Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கேழ்வரகு அடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அடை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலுமே சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாவு கூடவே அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன கருவேப்பிள்ளை, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை இடிக்கல்ல நல்லா கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு கப் போல் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் போல் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கையிலேயே முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ராகி அடைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் வெங்காயமும் அதிகம் சேர்த்து பண்ணாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா கையில் கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டது. ஒரு சில மாவுக்கு தண்ணி கூட கூட தேவைப்படலாம். இந்த மாவை வந்து ரொம்ப தண்ணியாக வந்து பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் லூஸாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சாலும் அடை வந்து நம்ம தட்டி எடுக்கும்போது உடையிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு மாவை நல்லா லூஸாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இந்த மாவை ஊற வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, டைரெக்டாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக கையில் மாவு எடுத்துக்கோங்க. கையில் உருண்டை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. இதை நீங்கள் டைரெக்டாக தோசைக்கல்லில் வந்து போட்டு அப்படியே அடை மாதிரி தட்டலாம். இல்லைனா வாழை இலை இல்லைனா பாலித்தீன் கவர் இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கையில் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ அடை மாதிரி தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ரவுண்டாக வாழை இலை இருந்துச்சுன்னா தட்டி எடுத்துக்கோங்க. இதை தட்டினதுக்கப்புறமா நம்ம அப்படியே வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். கையில் தண்ணியை தொட்டுட்டு இது மாதிரி தட்டும்போது மாவு ஒட்டாது. இப்போ பாருங்கள், நம்ம அடைக்கு தட்டி எடுத்துட்டோம். இதே மாதிரியே நீங்கள் வந்து வாழை இலை இல்லைனா பாலித்தீன் கவரில் தட்டிக்கோங்க. ஒரு பேன் இல்லைனா தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துட்டு ரெடி பண்ண அடையை சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியமில் மாற்றி மாற்றி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா வேகும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், நல்ல ஹெல்த்தியான கேழ்வரகு அடை சூப்பராக தயாராகிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனா நைட்டு டின்னருக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சொல்லியிருக்க அளவுகளோட வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.